ரைஸ் அண்ட் சைன் சில்ட்ரன் சாரிட்டபிள் டிரஸ்ட் ஐந்தாம் ஆண்டு விழா கொண்டாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆண்டார்குப்பத்தில் ரைஸ் அண்ட் சைன் சில்ட்ரன் சாரிட்டபிள் டிரஸ்ட் கடந்த 4 வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. இதில் ஆதரவற்ற குழந்தைகள் 15க்கும் மேற்பட்டோர், டியூஷன் கல்வி பயிலும் மாணவர்கள் 120க்கும் மேற்பட்டோர், ஆசிரியர்கள் மற்றும் ட்ரஸ்ட் ஊழியர்கள் பணி செய்து வருகின்றனர். இந்நிலையில் ரைஸ் அண்ட் சைன் சில்ட்ரன் சாரிட்டபிள் டிரஸ்ட் கடந்த 4 ஆண்டு முடித்து ஐந்தாம் ஆண்டு விழா பொன்னேரி அடுத்த ஆண்டார்குப்பம் தனியார் திருமண மண்டபத்தில் 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த பெண்மணி சமூக சேவை விருது பெற்ற ட்ரஸ்ட் உரிமையாளர் எஸ் கே வசந்தகுமாரி தலைமையில் செயலாளர் ஞானசேகர், ஜான்சன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சின்னத்திரை நடிகை தேவி பிரியா கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி சிறப்புரையாற்றி மாணவர்களிடையே கலந்துரையாடி பரிசுகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் பறை இசை, பரதநாட்டியம், நடனம், மேஜிக் ஷோ, சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செய்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு மளிகைப் பொருட்கள், போர்வை உள்ளிட்ட உதவித்தொகை ட்ரஸ்ட் மூலம் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வழக்கறிஞர்கள் தேவராசு, வினோத்குமார், டாக்டர் சுகுமார், மாசி ஸ்போர்ட்ஸ் நிறுவனர் சங்கர், ட்ரஸ்ட் ஊழியர்கள் ஜெயக்குமார், இலக்கியா, வேலண்டினா, கணேஷ், சமையல் உதவியாளர்கள் நிலா, வனஜா, புஷ்பா, செல்லையா, சுப்பிரமணி சேகர் உட்பட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
டியூஷன் சென்டர் ஆசிரியர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க மேடம்.
நமது ரைஸ் அண்ட் சைன் சேரிட்டி ட்ரஸ்டுடைய
இந்த கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்க. பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ கிட்டத்தட்ட 5 இயர்ஸ். ஸோ இதை தாண்டி இன்னும் போகணும், அதான் எல்லாரோட ஆசையும். கண்டிப்பாக உங்கள் ப்ரேயர்ஸ் எல்லாமே எல்லாருக்கும், இங்கே இருக்கிற பசங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நல்லபடியாக நல்லதாக அமையணுங்கிறது ரைஸ் அண்ட் ஷைனோட கனவு. அது படிப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி ஃபுட்டு, ஷெல்டர் எல்லாமே எல்லாமே நல்லபடியாக எல்லாருக்கும் அமையணுங்கிறது தான் எங்களோட நோக்கமும் கூட. ஸோ என் பாய்ஸ்க்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். என் பாய்ஸ் வந்து எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ என் பாய்ஸ்க்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் பரதநாட்டியம் அவங்களுக்கு ஒரு thanks. So நல்லா பண்ணீங்க. ஃபியூச்சரில் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுங்கிறது எங்கள் ஆசை. ரொம்ப thanks. So next வந்து என் டியூஷன் சென்டர் பசங்க, என் டியூஷன் சென்டர் பசங்க வந்து நல்லா சமத்தா உட்காந்துருந்தாங்க, சூப்பராக நடத்தி கொடுத்தாங்க. ஸோ எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு சூப்பராக சமத்தா வீட்டுக்கு போகணும், சரியா? அப்புறம் என் பசங்க, என் 15 பசங்க, என் பசங்க வந்து 2021லேருந்து இருக்காங்க என் கூட. எல்லாம் என் பசங்க மாதிரி ஆயிட்டாங்க எல்லாருமே. ஏதோ நானே அவங்க கூடயே இருந்து ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு ஒரு தம்பியாவோ இல்லை ஒரு அண்ணனாவோ ஒரு அப்பாவாவோ ஒரு அம்மாவாவோ அந்த மாதிரி தான் நாங்கள் ட்ரஸ்ட் நடத்திட்டும் இருக்கோம். அதே மாதிரி தான் அவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன வேணும் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறதும் சரி, செக்ரட்டரி சார் யோசிக்கிறதும் சரி, ஞானசேகர் சார் அவர் யோசிக்கிறதும் சரி, எல்லாமே வந்து அவங்க நோக்கி தான். ஸ்டார்டிங் அவங்க தான் எங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது. இன்னைக்கு ஒரு 125 பசங்க வந்திருக்காங்க அப்படின்னா ஸ்டார்டிங் அந்த பசங்க தான் எங்களுக்கு எல்லாமே பண்ணது. ஸோ அந்த பசங்களுக்கும், அந்த பசங்க எப்பவுமே உங்க பிரேயர்ஸ்ல வச்சுக்கோங்க. அந்த பசங்க ஒரு போலீஸாவோ ஒரு கலெக்டராவோ ஏன் ஒரு லாயராவோ ஏன் ஒரு ஜனாதிபதியா கூட ஆகலாம். ஸோ அதுக்கு உங்க பிரேயர்ஸ் கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கணும். அப்புறம் இறுதியா நம்ம ஃபவுண்டர் மேடம்க்கு ஒரு சால்வை மட்டும் நான் போட்டுக்கிறேன். ஸோ என் கூட சேர்ந்து அவங்க 5 இயர்ஸா என் கூடயே இருக்காங்க. என்ன சொல்றது, செவலை எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாண்டா அந்த கதை அதுதான். ரொம்ப thanks எல்லாருக்குமே, thanks. எல்லாருமே சாப்பிட்டுட்டு போங்க, சீக்கிரமா வீட்டுக்கு போங்க. ஸோ அதே மாதிரி என் லாயர்ஸ் எல்லாருக்குமே, என் லாயர் டீம் எல்லாருக்குமே ரொம்ப thanks. So Devaraj sir, Vinod sir எல்லாருக்குமே ரொம்ப thanks. So நான் கடந்து வந்த பாதை ரொம்ப அவங்க ஏற்கனவே எல்லாருமே சொன்னதுதான். ஸோ எல்லா இதுலேயுமே எஸ்பெஷலி இந்த ஹைகோர்ட் ப்ராப்ளம் வந்து எனக்கு பயங்கரமா தீர்த்து வச்சு கொடுத்தது தேவராஜ் சார், வினோத் சார் எல்லாரும் தான். ரொம்ப ரொம்ப thanks. So அந்த நான் எப்பவுமே மறக்கவும் மாட்டேன்.
அதற்கு முன்னால் இப்ப நிகழ்ச்சி நிறைவாக தேசிய கீதம் எல்லாரும் வெயிட் பண்ணோம். நன்றி, நன்றி, நன்றி. மனசு நிறைந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கிறோம்.